வேப்ப இலை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வேப்ப இலைகள் வந்து கசக்கும் தான், இருந்தாலும் அதில் நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது. முக்கியமாக வேப்பம் கொழுந்து சாப்பிடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே எல்லார் வீட்டு வாசல்லையும் ஆப்வியஸ்லி இருக்கலாம், இல்லைனாலும் எங்கேயாவது போய் பறிச்சுட்டு வந்து வேப்பம் கொழுந்து ஒரு 2-3 இலைகள் கொஞ்சமாக கூட அது நீங்கள் அலசிட்டு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல அதை கடிச்சு மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நம்பர் 1, இது நல்லா ரத்தத்தை சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேப்ப இலைகளை நீங்க தொடர்ந்து உண்டு வர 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 ரத்தம் சம்பந்தப்பட்ட இந்த சுத்திகரிப்பு நடக்கிறதுனாலேயே பல உடல் நல பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாத்துக்க முடியும். நம்பர் 2, சருமம் மற்றும் ஹேர், ஸ்கின் அண்ட் ஹேர் இது எல்லாத்துக்குமேவும் நல்லது. நீங்க இன்டேக்கா எடுத்துட்டு வர வர இதை அரைச்சி நிறைய பேர் வந்து தேய்ச்சி குளிக்கவும் செய்வாங்க. அது பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுத்தும் அண்டு சருமத்துக்கும் வந்துட்டு ஆக்னேல இருந்து பாதுகாக்கும் தான். ஆனா உள்ளேயும் நீங்க சாப்பிட்டு வந்தா இன்னுமே ரொம்ப நல்லது. நம்பர் 3, நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த வேப்ப இலையை உண்டு வந்தா ரொம்பவுமே நல்லது நடக்கும். நம்பர் 4, வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்கும் வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை மற்றும் மலச்சிக்கலை வந்து இது போக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கடி உங்களுக்கு ஏதாவது அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கு, மலச்சிக்கல் இருக்கு, வயிறு சுத்தமா இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க கொஞ்ச நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுதே உங்களுக்கு அந்த சேஞ்ச் தெரியும். அதுக்கப்புறமா கூட பிடிக்கலன்னா நீங்க ஸ்டாப் பண்ணிடலாம். நம்பர் 5, கூந்தல் ஆரோக்கியத்துக்கு நான் ஆப்வியஸ்லி ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேர்ல இருந்து இது வந்து பலப்படுத்துது அண்ட் ஆல்சோ பொடுக போக்குது. எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணாலும் சரி, இன்டர்னலா நீங்க சாப்பிடும் பொழுதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆறாவதா, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து இது நீக்குது. எல்லார் உடல்லையுமே தேவையற்ற நச்சுக்கள் நிறைய இருக்கு. அந்த டாக்ஸின்ஸ் அப்படின்றது மூச்சு காத்து, அதாவது நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து கூட நம்மளுக்கு வந்து நச்சுக்கள் வந்து நம்ம உடலுக்குள்ள பதிவாகுது. இந்த மாதிரி பல வகையான நச்சுக்கள் உடலுக்குள்ள இருக்கும் பொழுது அப்பப்ப அதையும் நம்ம வெளியேற்றணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வெளியேற்றக்கூடிய ப்ராசஸை நீங்க தொடர்ந்து இந்த வேப்பங்கொழுந்து சாப்பிட்டு வர வர உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்க பாடியில நடக்கும். ஸ்டில் உங்களுக்கு இந்த வேப்பங்கொழுந்து சாப்பிட்றது எவ்வளவு நாளைக்கு சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடலான்ற ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.